எப்ப பாப்பா பாப்பா என்ன வெக்க என்ன வெக்கம்மா இருக்கா ஆவுவா. வீட்டு உள்ள மனுஷன் நிக்க முடியல, நடக்க முடியல, என்ன வெக்கையா இருக்கும்மா. நான் ஒருத்தி இங்க கிடந்து சத்தம் போட்டு கிடக்கே, என்ன ஏதுன்னு கேட்காம என்ன செய்துட்டு இருக்குதிய?
ஆமா, நீ எப்பயும் சத்தம் போட்டுட்டு இருக்கே தானே. இப்ப என்ன புதுசாட்டா ஏதாவது சத்தம் போட்டுட்டு இருக்கா? ஏதாவது காரியத்துக்குன்னா என்ன ஏதுன்னு கேட்கலாம். நீ தான் அவசியம் இல்லாம எல்லாத்துக்கும் சத்தம் தான் போடுவா. நான் என்னன்னு கேட்கறதுக்கு
நான் எப்பவும் சத்தம் போட்டுட்டு கிடக்கேன்னு சொல்லுதிய.
அது சொல்லவா வேணும்? விஷயத்துக்கு வா. என்ன?
ஆமா, நல்ல வெத்தலையா கிடைச்சிருக்கும், எங்க இருந்து வாங்கினிய?
ஆமா, வெத்தலை வாங்குறதுக்கு எனக்கு இப்போ பைசா தான் கிடைக்கும். போறியா?
மாதிரி இவ்வளவு வெத்தலை எடுத்து வச்சிருக்கிறியா, அதிசயமாட்டு.
அது பின்னால நம்ம நட்டு விட்டுருக்கோம்ல வெத்தலை, அதில் உள்ள தழுவெல்லாம் பறிச்சுட்டு வந்தேன் பார்த்துக்க.
பார்த்து எடுத்து தின்னுங்க, நான் கடந்துற போகு.
பறிச்சுட்டு வந்ததே உனக்கு தர்றதுக்கு தானே. உன் நாக்கு அடந்தா கொஞ்ச நாள் வாயை மூடிட்டு நிம்மதியா இருக்கலாம்ல.
வந்தாரு பெரிய மட்டவர், வெத்தலையை எனக்கு தந்து நாக்கு அடத்து வாரான். அடத்திடுவாரு அடத்திடுவாரு.
ராஜகுமாரனே, ராஜகுமாரனே,
என்ன மக்கா, யாரு யார் வேணும்?
பாட்டி, ராஜகுமாரனே இருக்காவ்ளா?
அவன் வெளியே எங்கேயோ குளிச்சதுக்கு போனா. என்ன விஷயம்ப்பா, நீ யாருக்கு மவன்?
நான் ஜோசப்பு மொவை ரூபன்.
யாது ஜோசப்பு? ஆமா, என்ன விஷயம் சொல்லுப்பா.
இல்ல, அண்ணன் என்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கடன் கேட்டாவ, அதான் வந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஐம்பதாயிரம் ரூபா கடனா? அவனுக்கு என்னத்துக்கு ஐம்பது ரூபா? இருங்க, இவன் என்னத்தை சொல்லி அந்த பையன் ஐம்பதாயிரம் ரூபா கடன் கேட்டிருக்கான்? யாருக்கிட்டையும் கொண்டு கொடுக்கறதுக்கு வாங்கியானோ?
என்னத்தையும் நீ பாட்டுக்கு சொல்லி உளறாத. முதல்ல ராஜகுமாரனை கூப்பிடு.
காலையில இங்க வர சொன்னால என்ன விஷயம் சொல்லு.
இந்த வீடு இடிஞ்சு ஒரு வருஷம் ஆவியாச்சு மக்கா. போன வருஷம் பெஞ்ச மழையிலேயாக இடிஞ்சு.
ஆமா, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கு என்னன்னு இப்போ?
அதான் சரி இப்படியே போட்டா நல்லா இருக்காதுல்ல, அதான் இனி பவுண்டேஷனை போட்டு ஒரு சின்ன வீடா கட்டலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் பாத்துக்கப்பா.
நானே ஒரு சின்ன பையன், என்னட்ட வீடு கட்டதை பத்தி பேசிட்டு இருக்கிறிய? நானும் நம்ம பையன் ஒரு வயசு ஆனதுக்கு பிறகு வேலைக்கு போலான்னு இருக்கேன். என் அக்கா எப்ப வந்தாவ? நல்ல காலம் ஐடியா சொல்லாம இருந்தோம்.
உன்னைய வேலைக்கெல்லாம் அனுப்பணும்னுட்டு ஒன்றும் பிளான் இல்லை கலை. நம்ம பிள்ளைய நீ பார்த்தாலே போதும். நானே இப்ப நல்ல வேலைக்கு போயிட்டு தானே இருக்கேன். நான் கொஞ்சம் கொஞ்சமா முதல்ல பவுண்டேஷனை போடி, ரெண்டாவது பைசாயை பார்த்து வீட்டை கட்டுவோம். என்ன சொல்லியா?
ஏக்கா, நீங்க எவ்வளவு பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கிறீங்க, நீங்க எதுக்குக்கா சாதாரண ஆஸ்பத்திரி வேலை போப் போறீங்க? ஏழாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் இதுக்கு மேல அஞ்சு பைசா தர மாட்டாவக்கா. நீங்க நான் சொல்லிய மாதிரி கேளுங்க. என்ன மக்கா சொல்லு, ஃபாரினுக்கு போக சொல்றியோ? நாடு விட்டு நாடு கண்டம் விட்டு கண்டம் ஒன்றும் போக வேண்டாம். கவர்மெண்ட் வேலையை ட்ரை பண்ணி போங்கக்கா. இனி குரூப் டூ போடியாவ, இனி என்னதெல்லாமோ போட்டுட்டு இருக்காவ. சரி பாப்போம். ஆ எல்லாமே முயற்சி பண்ணுவோம். ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைச்சா அதுக்கு போகலாம். அந்த வேலை கிடைக்கிறது வரைக்கும் பிரைவேட்ல ஏதாவது போகலாம்லம்மா. அண்ணனுக்கு சப்போர்ட்டா இருக்கும்ல, பிள்ளை தான் வளர்ந்துட்டான்ல. பிள்ளை ஒரு வயசு ஆகும் ஒரு வயசு ஆகும்னு சொல்றியே, முதல்ல பர்த்டே பார்ட்டியை வைங்கக்கா. ஃபங்க்ஷன்லயே காணல.
பூ மாதிரி கல்யாணம்னு சொன்னாவ, அதுக்கு அடுத்தது கல்யாண சாப்பாடுலாம் சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ ஒரு இடத்துக்கு கல்யாண வீட்டுக்கும் போறதில்ல, ஒரு பால் காய்ப்பு வீடு வர்றதில்ல, ஒண்ணுமே இல்லக்கா, வெறும் போரா இருக்கு. சரி, நீங்க என் தம்பிக்காக இனி பர்த்டே வைங்க.
ஆமா, தம்பிக்கு நீ பர்த்டே ஃபங்க்ஷன் வைக்க வேண்டியதுதான்.
இன்னைக்கு மட்டும் சொல்லுங்க, நான் எப்படி களத்துல இறங்கி வேலை பார்க்கேன்னு பாருங்க.
ஐயோ, எப்படி மறந்தேன். இப்ப ரூபன் வந்திருப்பானே.
ரூபனா? அவன் இந்த அஞ்சு வெட்டி பத்து வெட்டிக்கெல்லாம் கடன் கொடுப்பான் அந்த பயலா?
ஆமா, வட்டி பைசா கொடுப்பான். ஏன் இப்ப அவன் கூட பேசக்கூடாதோ?
அவன் கூட எல்லாம் எதுக்கு நீங்க பழக்கம் வைக்கிறீங்க?
பைசா தான் கடன் கேட்டேன். நீ எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி கேள்வி கேட்டுட்டே கிடக்காத. என்ன
வாங்குற சம்பளம் கரெக்டா வீட்டு செலவுக்கே பத்துது. இதுல நீங்க கடன் எதுக்கு வாங்க போறீங்க? வட்டிக்கெல்லாம் கடன் எடுக்காண்டா.
கொஞ்சம் வாய மூடு. அவன் ஒரு மாசத்துல பைசாயை திருப்பி தந்தா வட்டி ஒண்ணும் வேண்டான்னு சொன்னான்.
சரி, என்னதோ பண்ணுங்க.
என்ன விலை அழகே, உன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிரென்றாலும் தருவேன், இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன். ஒரு மொழி இல்லாமல் ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
ஏ வள்ளி, என்ன இன்னைக்கு அதிசயமா வெளியே நின்னுட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு கிடக்கா?
ஏக்கா, இன்னைதாக்கா எள்ளு போல ஃப்ரீயா இருக்குவு. எப்பா, என் மோ பள்ளிக்கூடத்துக்கு போன நாள்ல இருந்து வீட்டுக்கு வந்தா எம்மம்மா என்ன வேலை கிடக்கு கேட்டலக்கா. பள்ளிக்கூடத்துல எக்கச்சக்கமா எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் கொடுத்து அனுப்பியாவ. இந்த புள்ள படிக்குமா பிடிச்சி இருத்தி இருத்தி படிக்க வச்சு எம்மா பத்து பதினோரு மணி ஆயிருக்கா நான் உறங்குறதுக்கு.
எல்லா பிள்ளைகளும் படிக்கிற நேரத்துல அப்படிதாம்மா இருக்குது. நீ உன் மோவ எங்க? என்னைக்கும் சத்தம் போட்டு கிடப்ப ஆளை காணையில.
இந்த நல்ல கதையை ஏன்க்கா கேட்குறிய? ஏக்கா, நேத்தை சாயங்காலம் திடீர்னுக்கிட்டு என் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்து பார்த்துக்கிடுங்க, என் பிள்ளைக்கு ஃபுல் ஒர்க்கிங் டேன்னு சொல்லிட்டு.
அதான் சாயங்காலம் நியூஸ்ல போட்டுட்டாவல நாளைக்கு எல்லா பள்ளியிடத்துக்கும் லீவுன்னு.
ஆமாக்கா, டிவியில் அந்த நியூஸை கண்ட உடனே அப்படியே எனக்கு அட்டாக்கே வந்துட்டு பார்த்துக்கிடுங்க.
சரி போற, உங்க அம்மா வந்து கூட்டிட்டு போன அவ்வளோ பிள்ளைய?
இல்லைக்கா, கடைசியில் இந்த பள்ளிக்கூடத்துலேருந்து லீவுன்னே வரல. மாறி நான் அவளுக்கு மிஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணி நாளை லீவாக படிப்பான்னு கேட்டேன். உடனே அவைய சொல்லாவ அது டான்ஸ் ப்ராக்டிஸ் அது இதுன்னெல்லாம் இருக்குது, அதனால எல்லா பிள்ளைகளுக்கும் ஃபுல் ஒர்க்கிங் டே வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டா பார்த்துடுங்க.
அப்படியா?
ஆமாக்கா, என்ன சந்தோஷம் தாங்கவே இல்லை பார்த்துக்கிடுங்க. ஏன் மொழுகிட்ட நான் சொல்லவே இல்லை வேற பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் லீவுன்னு. இல்லைன்னா இவ போகமாட்டா, கள்ளி போகாமல் ஒழிச்சு கிடந்துக்கிடுவா பார்த்துக்கிடுங்க. நான் அதனால படபடா இன்னைக்கு ஆறு ஆறரை போல் சோறை வச்சு படபடா ஒரு எள்ளு போல் அந்த தேங்காய் துருவி வச்சுருந்தாரு. இந்த தேங்காய் எள்ளு போல் அந்த துவையல் அரைச்சி எள்ளு போல் முட்டையெல்லாம் போட்டு துவையிலையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டி கடைசியில் அந்த சோறையும் போட்டு கிண்டி எள்ளு போல் உப்பும் போட்டு அப்படி ஒரு சைஸாக முட்டை சோறு மாதிரி கொடுத்து விட்டுட்டேன்க்கா. பெயிருக்கியா பள்ளிக்கூடத்துக்கு.
சே பாவம், எல்லா பிள்ளைகளுக்கும் லீவ் இருக்கும்போது நீ என்னத்துக்கு இந்த பிள்ளைய பள்ளியெடுத்து விட்டா?
ஆமாக்கா, நீங்கள் எல்லாம் சொல்லுவியக்கா, வீட்டில் வச்சு பாருங்கக்கா, ஓத்திரம் தாங்கவே முடியாது. இப்படி தான் பாவம் பார்த்து போன தடவை காய்ச்சலோட சரி பிள்ளைகள் போல் வீட்டில் இருக்கட்டுமேனு விட்டேன். வீட்டில் இருந்துட்டு கொஞ்சம் போல் காய்ச்சல் குறைஞ்சோட என்ன உருட்டு பெரட்டு அதை பொறிச்சுத்தா இதை அவிச்சுத்தான்னுக்கிட்டு எம்மா என்னால் தாங்கவே முடியல கேட்டீங்களாக்கா.
ஆமா ஆமா, பல்லெடுத்து போட்டு போகக்கூடிய நேரங்கள்ல கொஞ்சம் பல்லெடுத்து போனாதான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க முடியும்.
எங்கக்கா ஃப்ரீயாக இருக்க முடியும்? பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை போய் அஞ்சு மணி நேரம் ஆச்சு. ஏக்கா வீட்டில் ஒரு வேலை ஒதுங்கலக்கா. என்னத்தெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. துணியை மடிக்கவா, துணியை துவைக்கவா, வீட்டை தூத்து போடக்கா. இதில் மழை வேற, துவைச்சி காய விட்டு துணியை படபடா ஓடி போய் பறக்கிருக்கேன்.
எப்பா நானும் ஒரு பாடெல்லாம் பட்டு இப்போ அந்த குட்டியில ஹாஸ்டல்ல கொண்டு விட்ட பிறகு நேரமே போகல பார்த்துக்க.
இந்த பக்கம் எங்கக்கா போறியா?
சும்மா வீட்டில் அடகு ஒரு மாதிரி இருக்கும். அதான் சரி கால் வேற ஒரு மாதிரி இந்த மரத்தது போல இருக்கும். அதான் கொஞ்சம் அங்கேயும் நடந்து பார்ப்போமேன்னு சொல்லிட்டு வந்தேன் பார்த்துக்க. இது யாரு? இல்லை இந்த ஜோசப்பு மோகன் தானா?
ஆமாக்கா. அம்மா என்ன பிள்ளை என்ன அந்த பக்கமாக போறா? ராஜகுமாரனை பார்க்க வந்தேன், அவனை காண இல்லையா, அதான் நான் போயிட்டு இருக்கேன்.
ராஜகுமார்னா அவன் அவன் காலையில எங்க வீட்டு பக்கம் மூடியில எங்கேயோ போனான்.
சரி நான் நிற்க மட்டும் நின்னேன், அவனை காணல. நான் இனி கிளம்பேன்.
ஊர் உலகத்துல எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிள்ளை குட்டின்னு செட்டில் ஆகியாச்சு. நீ மட்டும் ஏன் பிள்ளை இன்னும் பொண்ணு கட்டாம தெரியா?
ஏக்கா வார சம்பந்தத்தெல்லாம் யார் யாரோ நான் கந்தை வெட்டி பிரிக்கேன்னு சொல்லிக்கிட்டு விரட்டி விரட்டி விடியாவக்கா. உனக்குன்னு பிறந்தவா கடைசியில் என்னைக்குனாலும் உன்கிட்ட வந்து சேருவா. என்னப்போ அதை பற்றி கவலைப்படாத. சரிக்கா நான் கிளம்பியேன். அக்கா உங்க மாப்பிள்ளைய தாங்க தேடி வந்தேன், அவன் எங்க போனான்?
எப்படிமா இருக்கியா? உன்னதான் பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேம்மா. நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்காவக்கா.
பணம் ஏற்பாடு பண்ணுனியா?
நிக்க மட்டும் உங்க வீட்டுக்கு பணத்தோட வந்து நின்னேன், உன்னையும் காணையில யாரையும் காணையில. உங்க பாட்டி நீ எங்க போனானே தெரியலன்னு சொன்னாவ.
சரி பணத்தை தா.
சும்மா இரு, இப்பதான் ஒரு ஆளு பணம் அர்ஜென்டா தேவைன்னு சொன்னாவ, நான் கொடுத்துக்கிட்டாக வாரேன்.
ஆம்பளை இப்படி செய்தா நான் தான் உன்கிட்ட கேட்டேன்ல.
நான் எவ்வளோ நேரம் தான் கையில் பணத்தோட காவல் நிற்கிறதுக்கு? ஒரு ஆள் அர்ஜென்ட்டாக வேணும்னு சொல்லிட்டு இப்போ தான் வாங்கிட்டு போனவ. நீ பிறகு ஏதாவது யாருக்கிட்டையாவது வாங்கிக்க போ.
ஏ நில்லுல.
சரி நம்ம சாயங்காலம் பார்ப்போம். என்னாச்சு, ஏன் இப்படி ஒரு மாதிரி முறைச்சிட்டு நிக்கா?
இல்லக்கா ஒரு அவசர தேவைக்காண்டி அவனை தேடுனே, அதான் அவன் பார்த்துட்டு போறான்.
எப்பா சொல்லிறேன்னு தப்பா நினைக்காதுங்க. இந்த பையன் வந்து கந்தை வெட்டி கூடிய பயலாக்கும். இந்த பையன்கிட்ட பைசா எல்லாம் வாங்கி பிறகு அடைக்க முடியாம சொத்தை வித்து அடைச்ச ஆட்களும் உண்டு பத்துக்கப்பா. நல்லா சொல்லுங்கக்கா, நான் சொல்ல சொல்ல இவ கேட்கவே இல்லை.
அலை சும்மா இரு, ஏன் அவசரம் தெரியாம நீ பேசாத.
உனக்கு என்ன அவசரம்? இப்போ எதுக்கு இவ்வளோ பணம் தேவை?
அது ஒரு வேலை விஷயமாக்கா. சரி நான் இனி கிளம்பேன்.
ராசகுமாரா, ஏ ராசகுமாரா,
என்னது ராஜகுமாரி சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டே இருக்கான்.
நேரசி, உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் சொல்லுமாக்கா. பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லக்கா, பிரச்சனைன்னு எதுவும் இல்லக்கா. எங்க பிள்ளைக்கு ஒரு வயசு ஆகும்ல, அதான் இனி நான் எங்க மாமியார்கிட்ட என் பிள்ளைய விட்டுட்டு வேலைக்கு போலான்னு இருக்கேன். வேலைக்கு போ, அது நல்ல விஷயம்தாமக்கா. ஆமா இவன் இப்ப எதுக்காக பணம் கேட்டுட்டு இருக்கியான்? எவ்வளவு ரூபா பணம் கேட்டிருக்கான்? என்னதோ ஏதோ எனக்கு ஒண்ணுமே தெரியல. திடீர்னுட்டு ஞாபகம் வந்துன்னு சொல்லிட்டு இந்த ஆளை தேடி வந்தவ, நானும் பின்னாலே வந்தேன்.
ஒருவேளை பிள்ளைக்கு ஃபங்க்ஷன் எடுக்கிறதுக்கு எதுக்காவது பணத்தை கேட்டிருப்பானோ?
என்னன்னு தெரியலையே. நின்று நம்மள்ட்ட பேசவும் இல்லை, ஏதோ கோபத்துல போற மாதிரி போறான். கலையரசி என்ன ஏதுன்னு போய் பாரு மக்கா, எதுவா இருந்தாலும் எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லுண்ணா.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன். என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இந்த பையன் ஏதாவது வேண்டாம் வேலை ஏதாவது பார்க்கானோ?
ஏக்கா தொடர்ந்து கண்காணிக்கணும்க்கா, எங்கேயும் சிக்கல்ல போய் இவைய மாட்டிடக்கூடாது.
ஆமா வள்ளி, வா நம்மளும் போவோம்.
ஆமா, அந்த பையன் யாரு? இந்த பையனுக்கும் நம்ம ராசகுமாரனுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு இப்படி வீடு தேடி வந்துட்டு போறான்?
அதானே நானும் பார்த்துட்டு இருக்கேன். பணம் எல்லாம் இப்போ நல்லா தானே வேலை செய்து தந்துகிட்டு இருக்கான். நம்மளுக்கு சாப்பிடறதுக்கெல்லாம் நல்லா தான் வாங்கி போடியான். மாறி என்னத்துக்கு கடன் வேண்டி இப்படி ஆளோ வந்து நிற்குவு?
எதுக்கு இவ்வளோ பண தேவைன்னு தெரியலையே. யாருக்கிட்டையும் எதுவும் கைமாத்தா வாங்குனானா இல்ல வேற ஏதாவது வேண்ட வேலை படிச்சிருக்கியானான்னு ஒன்றும் தெரியலையே.
எதுக்கு அவன் வரட்டு, வந்த பிறகு என்ன அதுன்னு கேட்போம்.